பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் உண்மை உள்ளவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ரொம்ப அற்புதமான ஆண்டவர் பாருங்க. இந்த நாள்லையும் கர்த்தர் எவ்வளோ நல்லவர் அப்படிங்கிறத நம்ம ஆராய்ந்து பார்க்க போறோம். அவருடைய வார்த்தைகள் மூலமாக எப்படி அறிந்து கொள்வது கர்த்தர் நல்லவர் என்பதை, அவர் உண்மையுள்ளவர் என்பதை எப்படி அறிந்து கொள்வோம்? கர்த்தருடைய வார்த்தையின் மூலம்தான். இன்றைய நாளின் சத்தியத்தை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். உற்சாகத்தோட கேளுங்க. இன்றைக்கு நம்மளுடைய அவிசுவாசம், சந்தேகத்தை எப்படி அகற்றுவது, எப்படி அவிசுவாசமும் சந்தேகமும் போய் ஒரு விசுவாசத்தின் நிலைக்கு, விசுவாசத்தின் உச்சகட்ட நிலையை எப்படி அடைய முடியும் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் பாருங்க. அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 10வது வசனம். அப்போஸ்தலர் 17வது அதிகாரம் 10வது வசனம். உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெபாலயத்திற்கு போனார்கள். 11வது வசனம். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். பாருங்க, தினந்தோறும் அப்படின்ற வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தினந்தோறும். அடுத்த லைன், ஆராய்ந்து பார்த்ததினால். இந்த பெரோயா பட்டணத்தார் எப்படி இருந்திருக்காங்க? கர்த்தருடைய வார்த்தைகளை தினந்தோறும் ஆராய்ந்து பார்த்திருக்காங்க. பவுலும் சீலாவும் சொல்லி கொடுத்த வார்த்தைகளை தினந்தோறும் எடுத்து அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய், மனோவாஞ்சையாய் என்ற வார்த்தையை கூட அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. வேதத்தை எடுத்து நீங்க இந்த ஹோம்ஒர்க்கை செஞ்சாதான் நம்ம நற்குணசாலிகளா இருக்க முடியும். இன்றைக்கு யார் யாரெல்லாம் இப்படி நற்குணசாலிகளா இருக்கீங்க? ஐயோ, எனக்கு இந்த அளவுக்கு ஞானம் இல்லையே, இந்த அளவுக்கு புத்தி இல்லையே, நான் இந்த அளவுக்கு யோசிக்கலையே அப்படின்லாம் நம்ம சொல்றோம் பாருங்க. அப்ப எப்படி நம்ம நற்குணசாலிகளாய் ஆக முடியும்? வேதத்தை எடுத்துக்கணும், ஒரு நோட் புக்கை எடுத்துக்கணும், கர்த்தருடைய வார்த்தைகளை என்ன பண்ணணும், அந்த பட்டணத்தார் என்ன பண்ணிருக்காங்கன்னு பாருங்க. இப்ப நான் சொல்றேன், உங்களுக்கு அந்த மனோ வாஞ்சை இருக்கணும். இதை கேட்கிறவர்களுக்கு அந்த மனோ வாஞ்சை இருக்கணும். எப்படி அவிசுவாசமும் சந்தேகமும் போகும், எப்படி நம்ம காரியங்கள்ல ஜெயம் வரும். இன்னும் ஐயோ எனக்கு ஜெபம் பண்ணுங்க, இந்த காரியத்துல வெற்றி இல்லை, இந்த காரியத்துல வெற்றி இல்லைன்னு நம்ம சொல்றோம். எதனால? கர்த்தருடைய வார்த்தைகள் இன்னும் நம்ம இருதயத்துக்குள்ள போய் நம்ம இருதயத்தை நிரப்ப வேண்டி இருக்கு. வசனம் இருதயத்துக்குள்ள போகும்போதுதான் விசுவாசம் அதிகமாகும் பாருங்க.
இல்லைன்னா நம்ம பயத்திலையும் சந்தேகத்திலையும் அவ்விசுவாசத்திலையும் தான் இருப்போம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த பயம், அவ்விசுவாசம், சந்தேகத்தை கடந்து விசுவாசத்தின் உச்சகட்ட நிலையை நாம் அடைவோம். இந்த பெரோயா பட்டணத்தார் என்ன பண்ணாங்க? மனோவாஞ்சையாய் தினந்தோறும் என்ன பண்ணாங்களாம்? காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால். இன்னைக்கு நம்ம என்ன செய்யணும்? வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நான் சொல்லிட்டு போயிருவேன், நீங்க அதை எடுத்து பார்த்து அதை ஆராய்ந்து பார்க்கணும். இன்னைக்கு நான் காலையில ஆண்டவரே, ஏன் இந்த பிரச்சனைகள் இன்னும் தீராம இருக்கணும், ஏன் இந்த பிரச்சனைகள் இன்னும் மழை மாதிரி இருக்கு, இவ்வளோ தேவைகள் பெருசாவே இருக்கே, இந்த காரியங்கள் இன்னும் நடக்காம இருக்கே, இது எதனால அப்படின்னு சொல்லி நான் கர்த்தருடைய வார்த்தைகளை தேவ ஊழியர்கள் பேசின ஒவ்வொரு மெசேஜஸையும் இப்படி நான் போய் ஆராய்ந்து பார்த்தேன் பாருங்க. வார்த்தைகளை எடுத்து படித்து பார்த்தேன். அப்ப என்ன செய்திருக்காங்க, எப்படி ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு வர முடியும், எப்படி விசுவாசத்தின் உச்சக்கட்ட நிலையை அடைய முடியும், அதற்கான வார்த்தைகள் என்னன்னு நான் தேடி பார்த்து உட்கார்ந்து எழுதி வச்சு இன்றைக்கு உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களே, நான் செஞ்சது பெரிய காரியம் இல்லை. ஆனா அவங்க இந்த பெரோயா பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனங்களை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று சொல்லி தினந்தோறும் தேவனுடைய வசனங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் அவர்கள் நற்குணசாலிகளாய் இருந்தார்கள். அப்ப நம்மளுக்கு எங்கிருந்து ஞானம் வரும், எங்கிருந்து புத்தி வரும்? கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து தான். அப்ப நம்ம தினந்தோறும் இந்த வார்த்தைகளை எடுத்து மனோவாஞ்சையாய் அதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்ப பாருங்க, வேதத்துல ஒரு அவிசுவாசம் உள்ள ஒரு பெண் எப்படி விசுவாசியா மாறினான்றது இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். யாரு? நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த ஜாதிகளுக்கு தாய் சாராளை குறித்து படிக்க போறோம். எபிரேயர் 11வது அதிகாரம் 11வது வசனம் பாருங்க. எபிரேயர் 11:11. விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி கற்பந்தரிக்க பலனடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். எப்படி சாராள் பிள்ளை பெற்றாள்? எப்படி 90 வயதுல ஆபிரகாமுக்கு 100 வயதா இருக்கும் போது எப்படி அவங்களுக்கு பிள்ளை பிறந்தது? சாராள் வந்து ஒரு முறை தேவதூதன் வந்து சொல்லும் போது என்ன சொன்னா, அவள் நகைத்தாள். நான் கிழவி, அவர் கிழவனா இருக்கிறாரு, கிழவனுக்கும் கிழவிக்கும் எப்படி குழந்தை பிறக்கும், எப்படி பிள்ளை பெற முடியும் அப்படின்னு சொல்லி கூடாரத்துக்குள்ள இருந்து நகைத்தாளாம். அதை தேவதூதர் பார்த்து, நீ நகைத்த அப்படின்றாங்க. இல்ல, நான் நகைக்கல அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒரு உற்பவ காலகட்டத்துல நான் திரும்பவுமாக வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராள் அவ ஒரு குழந்தையோடு கூட இருப்பா அப்படின்னு சொல்லி தீர்க்க தரிசனமா சொல்லிட்டு போறாங்க. அதே மாதிரியே நடந்தது பாருங்க. அப்ப அப்படி நகைத்த சாராள் என்ன பண்ணா, அவ ஒரு சந்தேக பேர் வழி பாருங்க. ஆபிரகாமுக்கு ஆகார பிடிச்சு கல்யாணம் பண்ணி வச்சு இவன் மூலமா எனக்கு குழந்தையை பெற்று கொடுங்கன்னு சொல்லி அப்படியும் குழந்தையை பெற்று கொண்டார்கள். ஆபிரகாமும் அவிசுவாசத்துல இருந்திருக்கிறாங்க, சந்தேகத்துல, இனி எங்க நமக்கு குழந்தை பிறக்க போகுது, நம்மளுக்கே வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டவர்கள், பயத்தில் இருந்தவர்கள், சோர்வில் இருந்தவர்கள். இது குழந்தைக்கு மட்டும் இல்லை, எந்த காரியங்களுக்குமே, பிசினஸ்ல ஆனாலும் சரி, குடும்ப காரியங்கள்ல ஆனாலும் சரி, நம்மளுடைய வேலை விஷயத்துல ஆனாலும் சரி, எந்த காரியத்திலே ஆனாலும் நமக்கு இன்னும் நடக்காம இருக்கும்போது நம்ம அது சோர்ந்து போய் இத்தனை வருஷங்கள் ஆயிருச்சு, இனி எங்க நடக்க போகுது, இந்த கோர்ட்டு கேஸ் இனி எப்ப நம்மளுக்கு முடிய போகுது, இது இத்தனை வருஷங்கள் ஆயிருச்சே அப்படின்னு சொல்லி இன்றைக்கு நீங்க சோர்ந்து போய் இந்த வார்த்தைகளை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா, சாராள் எப்படி விசுவாசத்தின் உச்சகட்ட நிலைக்கு வந்தா, எப்படி அவள் விசுவாசித்தாள், விசுவாசத்தினாலே பிள்ளை பெற்றாள் என்று எழுதப்பட்டிருக்கே. நகைத்தவள் அவ்விசுவாசத்துல ஆகாருக்கு தன்னுடைய கணவனை கொடுத்தாளே, எப்படி அவளுக்குள்ள விசுவாசம் வந்தது? இங்க போட்டிருக்கே விசுவாசத்தின் பட்டியல்ல ஆபிரகாமும் சாராளும் வந்திருக்காங்களே, விசுவாசத்தினாலே சாராளும். அடுத்த வார்த்தை பாருங்க, முக்கியமான வசனம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி. என்னத்தை என்னன்னாலும் வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணி. அப்ப நம்மளுடைய சந்தேகங்களையும் பயங்களையும் நம்மளுடைய கடன்களையும் நம்மளுடைய கஷ்டங்களையும் நம்மளுடைய போராட்டங்களையும் மலை மாதிரி பெருசா நினைச்சிட்டு இருக்க கூடாது. இன்னைக்கு பாருங்க, நான் என்னுடைய குடும்பத்தின் தேவைகளை அப்படி நினைச்ச மலை மாதிரி. அப்ப எனக்கு பதிலுக்காக நான் போய் தேடினேன் பாருங்க, ஆண்டவரே இந்த பிரச்சனை போகணும்னா இதுக்கு என்ன வார்த்தை அப்படிங்கும்போது கர்த்தர் ஆப்டான ஒரு செய்தி எனக்கு அனுப்பிச்சாரு. நீ இந்த பிரச்சனைய பெருசு மலைன்னு நினைச்சிட்டு இருக்கிற, அதை நீ நினைக்காத, வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர் என்று என்ன அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இன்னைக்கு எனக்கு கற்றுக் கொடுத்தார். பிரியமானவர்களை, கற்றுக்கொண்ட வசனங்களை எடுத்து எழுதிக்கிட்டேன். அப்ப பிரச்சனைகளை நம்ம மலைய மாதிரி, இவ்வளோ பெரிய பிரச்சனையா இருக்கே, இவ்வளோ பெரிய தேவையா இருக்கே, வர்ற மாசத்தை நான் எப்படி கடத்த போறேன், எவ்வளோ செலவுகள் இருக்குதே அப்படின்னு சொல்லி நினைக்காம அவருடைய பூரண கிருபைகளை நினைத்து கர்த்தர் எவ்வளோ நல்லவர், அவர் எவ்வளோ உண்மை உள்ளவர் அப்படின்றத நம்ம எண்ணி பார்க்க வேண்டும். அப்பொழுதுதான் நமக்குள்ள விசுவாசம் வரும். பிரச்சனைகள் உட்கார்ந்து யோசித்துக்கிட்டே இருந்தோம்னா சோர்வு தான் வரும். அவிசுவாசம், சந்தேகம், பயம்தான் நம்மளை பிடிச்சு கொள்ளும். அவர் உண்மையுள்ளவர் என்று எண்ணணும். எப்படி உண்மையுள்ளவர் என்று எண்ண முடியும்? நீங்க குடும்பத்துல குடும்பமாக உட்கார்ந்து பேசும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளையும் தேவைகளையும் குறித்து பேசி கொண்டிருக்காம நம்ம பட்ஜெட் போடுறது நல்லது, தேவைகளை குறித்து எழுதி வைப்பது நல்லது. அதை குறித்து பயப்படாம சந்தேகப்படாம கர்த்தாவே நீர் உண்மையுள்ளவர், போன மாதத்துல நீங்க இப்படி நடத்துனீங்க, போன மாதத்துல இப்படி ஒரு அற்புதத்தை செஞ்சீங்க, போன மாசம் இந்த மாதிரி தேவைகளை சந்தித்தீர், இந்த மாதத்துல அதை விடவும் இன்னும் நீர் உண்மையுள்ளவர், இன்னும் நீங்க பெரியவர் என்பதை நீர் எங்க குடும்பத்துல நிரூபிக்க போறீங்கன்னு சொல்லி கர்த்தர் செய்த காரியங்களை எண்ணி எண்ணி பார்க்க வேண்டும். சாராள் அதை செய்தா. நகைச்சிட்டு இருந்தவ, சந்தேகப்பட்டவ, பயப்பட்டவ விசுவாசத்துக்குள்ள வந்துட்டா. கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர் என்று. என்னன்னா அந்த காலத்துல பைபிள் இல்ல, எப்படி சாராளுக்குள்ள விசுவாசம் வந்திருக்கும்? ஆபிரகாமும் சாராளும் யெகோவா ஈரேவை குறித்து நிச்சயமாய் பேசியிருப்பார்கள். கர்த்தர் எவ்வளவு நல்லவர் என்பதை பேசியிருப்பார்கள். எப்படி நம்ம அந்த நம்மளுடைய தேசத்துல நம்ம இருந்தோமே, இருளுக்குள்ள கடந்தோம், விக்கிரகங்களை வணங்கிட்டு இருந்தோம், பொம்மை செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தேன், அந்த இடத்துல இருந்து ஆண்டவர் என்னை கூட்டி வந்தார், இன்றைக்கு இந்த இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு, இவ்வளவு வாக்குத்தத்தங்களை பண்ணி இருக்கிறார், இவ்வளவு உடன்படிக்கை என்னோடு கூட செய்திருக்கிறார், இன்னும் இந்த ஒரு காரியம் தானே நடக்கல, இன்னும் இந்த பிள்ளை மட்டும்தானே நம்ம பெற்றுக்கொள்ளல, நிச்சயமாய் பெற்றுக்கொள்ளுவோம் அப்படின்னு சொல்லி கடந்த நாட்கள்ல கர்த்தர் அவர்களுக்கு செய்த நன்மையான காரியங்களை நிச்சயமாய் அவர்கள் உட்கார்ந்து பேசி அதை எண்ணி எண்ணி பார்த்திருப்பார்கள். அதனாலதான் கர்த்தர் உண்மை உள்ளவர் என்று அவர்கள் விளங்கி கொண்டார்கள். பிரியமானவர்களே, அதனாலதான் விசுவாசத்தின் பட்டியலில் இவர்கள் பேர் எழுதப்பட்டிருக்கு. சாராள் விசுவாசத்தினாலே பிள்ளை பெற்றாள் என்றும் எழுதப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மளுடைய அவிசுவாச சந்தேகங்களை கடந்து நமக்கு பிரச்சனை பெருசா பேசுறதை விட்டுட்டு குடும்பத்துல உட்கார்ந்து கர்த்தர் எவ்வளவு உண்மையுள்ளவர் என்று எண்ணுங்கள், உண்மையுள்ளவர் என்பதை பேசுங்கள். அதுக்கான ஒரு சில வசனங்களை நான் எழுதி வச்சிருக்கேன் பாருங்க. உபாகமம் 7வது அதிகாரம் 9வது வசனம், உபாகமம் 7:9, அதை வாசிப்போம். எப்படி அவர் 1000 தலைமுறைக்கு இரக்கம் காட்டுகிற தேவன். உபாகமம் 7:9. ஆகையால் உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கு அவர் 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன். 1000 தலைமுறைக்கு அவர் உண்மையும் தயையும் காக்கிற தேவன். ஹல்லேலூயா. அப்ப நம்ம என்ன எண்ணி பார்க்கணும்? எனக்கு இவ்வளோ 1,00,000 ரூபாய் செலவுக்கு பட்ஜெட் போட்டு வச்சிருக்கனே, வர்ற மாசத்துல ஜூலை மாசத்துக்கு எனக்கு இவ்வளோ தேவைகள் இருக்குன்னு அதை எண்ணி வைக்காதீங்க. கர்த்தர் உண்மை உள்ளவர், 1000 தலைமுறைக்கு அவர் உண்மையை காக்கிற தேவன் அப்படிங்கிறத குறித்து குடும்பத்துல பேசுங்க. அடுத்தது 2வது வசனம், சங்கீதம் 36:5. சங்கீதம் 36:5 வசனம். அவர் எவ்வளோ உண்மையுள்ளவர், எவ்வளோ பெரிய தேவன் அப்படிங்கிறத பார்க்க போறோம். 36:5, கர்த்தாவே உமது கிருபை வானங்களில் விளங்குகிறது. கர்த்தருடைய கிருபையை குறித்து பேசுங்க. அவருடைய கிருபை வானங்களில் விளங்குகிறது. உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தம் எட்டுகிறது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுங்க. அடுத்தது 119வது சங்கீதம், அதுல ஏகப்பட்ட வசனங்கள் இருக்கு. 89வது வசனம், சங்கீதம் 119 89வது வசனம்.
சங்கீதம் 119:89. கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கிறது. கர்த்தருடைய வசனம் வானங்களில் நிலைத்திருக்கிறது. அவர் உண்மையுள்ளவர். கடைசி இன்னொரு வசனம், தானியேல் 6வது அதிகாரம் 26வது வசனம். தானியேல் 6:26. அவர் எவ்வளோ உண்மையுள்ளவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். தானியேல் 6:26வது வசனம் நடு பகுதியில வாசிக்கிறேன். அவர் ஜீவனுள்ள தேவன், அவர் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவர் ஜீவனுள்ள தேவன், என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறவர். அவருடைய ராஜ்யம் அழியாதது. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் நிற்கும். எவ்வளவு பெரிய தேவன் பாருங்க. அவருடைய கர்த்தத்துவம் முடிவு பரியந்தமும் இருக்கும். இன்னொரு கடைசி ஒரு வசனத்தை வாசித்து முடிப்போம். புலம்பல் 3வது அதிகாரம் 22வது வசனம். புலம்பல் 3:22, 23வது வசனத்தை வாசித்து முடிப்போம். கர்த்தர் பாருங்க எவ்வளவு நல்லவர் பிரியமானவர்களே. ஒவ்வொரு நாளும் இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்க தியானிக்கும் போது நிச்சயமாக அவருடைய கிருபை எவ்வளோன்றதை நம்ம விளங்கிக்குவோம். புலம்பல் 3:22, 23. நாம் நிர்மூலமாகாமல் இருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். இந்த காலையில் அவருடைய கிருபை உண்மையா இருக்கு. அடுத்தது, உமது உண்மை பெரிதாயிருக்கிறது. இப்படிப்பட்ட காரியங்களை உங்க குடும்ப ஜெப நேரங்கள்ல டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடும்போது அவர் உண்மையுள்ளவர் என்று இதை குறித்து பேசுங்க. அவருடைய உண்மைத்தன்மையை குறித்து பேசுங்க. வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் அவர் உண்மையுள்ளவர். எத்தனை வயசானாலும் எத்தனை வருஷம் ஆனாலும் அவர் சொன்னதை நிறைவேற்றியே தீருவார். கிரேட் is தை ஃபெய்த்ஃபுல்னஸ் பாடுறோம். அவருடைய உண்மை, அவருடைய ஃபெய்த்ஃபுல்னஸ் அது மகா பெரியது பிரியமானவர்களே. இந்த நாள்ல இந்த கர்த்தர், இந்த வாக்குத்தத்தம் பண்ணின தேவனை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். இவரை பெருசா எண்ணுங்க. இவர் அற்புதங்களை செய்கிறவர், இவர் மகா பெரிய தேவன். இவரை எண்ணி சந்தோஷமா இருங்க. சோர்வுக்குள்ள போகாதீங்க. சந்தேகம், அவிசுவாசத்தை அகற்றுங்கள். விசுவாசத்தின் உச்சக்கட்ட நிலையை நாம் அடைவோம். கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறவராயிருக்கிறார். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.